Welcome to Pushpa Maha YouTube channel.
இப்போ நம்ம பார்க்க போகிறது வேதாளத்தோட புதிர் கதை நான்காவது. இது ஒரு விசித்திரமான கதை. ஒரு அரசன் தன்னோட தந்தை யார் என்பதை அறிவதுதான் இதோட கதை. நம்ம இப்போ வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். வேதாளம் வந்து விக்ரமாதி கதை சொல்ல ஆரம்பிச்சிச்சு. வேதாளம், விக்ரமாதித்தா, நீங்கள் பெரும் மன்னராச்சே, நான் சொல்லும் கதைக்கான விடையை நீங்கள் சொல்லுகர் பார்ப்போம். இது பெரும்
புதிருள்ள கதையாகும். விக்ரமாதித்தா, கவனமாக கேளுங்கள், நான் சொல்லும் புதிருக்கான விடையை நீங்கள் பதில் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருச்சு வேதாளம். தன்னோட கதையை தொடங்கியது. பெரிய நகரான கணபத்ரன் என்ற ஒரு நகரத்தில் வந்து ஒரு பெரிய வைர வியாபாரி வந்து வாழ்ந்து வந்தார். அவருடைய பேர் வேத கோபாலன். அவரோட மனைவி வந்து சௌபாகியவதி. அவரோட மகள் வந்து வேதவல்லி. இந்த மூன்று பேர் மட்டுமே சிறிய குடும்பமாக வாழ்ந்து சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார். மூன்று பேரும் என்பதால் வந்து மூணு பேர்த்துக்குள்ளேயே அதிக அன்பு, பாசம், அக்கறை மூணு பேருமே வந்து பரிமாறிக்கிட்டு நல்ல சந்தோஷமாக வாழ்ந்து வந்தாங்க. ஒரே மகள் என்பதால் வந்து அவளுக்கு ரொம்ப அன்போட பாசத்தோட கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து சந்தோஷமாக வாழ்ந்து வந்திருக்கும் போது வேத கோபாலன் வந்து ஒரு நாள் வந்து தன்னோட வியாபாரத்திற்காக பக்கத்து ஊருக்கு செல்லும் போது வந்து மாரடைப்பால் இறந்துருவார். இறந்ததை அறிஞ்ச தன்னோட பங்குதாரர்கள், சொந்தக்காரங்க, பங்காளிகள் வந்து அனைவரும் வந்து எப்படியாவது உங்கள் சொத்தை அபகரித்து நம்ம வச்சுக்கணும், அவங்க மனைவியும் மகளையும் எப்படியாவது கொன்று அவங்களோட சொத்து சுகங்கள் எல்லாத்தையும் அனுபவிச்சிடணும் நம்மன்னு சொல்லி திட்டம் போடுவாங்க. அந்த திட்டத்தை அறிஞ்ச சௌபாக்கியவதி வந்து எப்படியாவது நம்ம மகளையும் நம்மளும் எப்படியாவது இவங்ககிட்ட இருந்து நம்ம தப்பிச்சு போயிடணும்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் வந்து இரவோடு இரவாக அந்த நாட்டை விட்டு வேற நாட்டுக்கு செல்வாங்க. செல்லும்போது போகிற வழியெல்லாம் இருட்டு. நடைப்பயணமாக செல்லும்போது வந்து கீழே மேலே விழுந்து சென்று பக்கத்து ஊரை அடைவாங்க. அந்த ஊர் அடையும் போது அந்த எல்லையில் ஒருவர் மீது மோதி கீழே விழுவதை அறிவார்கள். உணர்ந்தவுடன் யாரது சொல்லி திரும்பி பார்க்கும்போது ஒருத்தர் இரத்த வெள்ளத்தில் கீழே விழுந்து கிடப்பார். ஐயோ, யார் மீதையோ நம்ம மோதி விட்டோமோ என்று பரிதாபத்துடன் அவரை தூக்கி பார்க்கும்போது நீங்கள் யார் என்று கேட்பார்கள். அவங்க வந்து நான் வந்து திருடன்மா, நான் இந்த நாட்டு மன்னர் வந்து எனக்கு வந்து மரண தண்டனை விதிச்சிருவாங்க, அதனால் பலிபீடத்தில் வச்சு என்னை வந்து இந்த ஊர் எல்லையில் வச்சு என்னை பலிபீடத்தில் போட்டுட்டாங்க, அதனால் உயிர் போகிற நிலைமையில் நான் இருக்கேன், நான் செஞ்ச பாவத்தால் நான் வந்து என்னோட உயிர் போகாமல் நான் இன்னமும் வந்து துடித்து கொண்டு இருக்கிறேன், என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள் தாயேன்னு சொல்லி அவன் வருந்தி கொண்டிருப்பான். நாங்கள் எப்படி காப்பாற்றுவது, நாங்களே பெரு துயரத்திலிருந்து தப்பி ஓடி வந்து கொண்டிருக்கிறோன்னு சொல்லி அவளோட கதையை வந்து அந்த திருடனிடம் சொல்வான். அவனும் பரிதாபப்படுவான். தன் நிலைமையே பரிதாப நிலையில இருக்கும்போது அவங்கள நினைச்சு பரிதாபப்படுவான். தாயே, எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் சொல்லி அவன் கேட்பான் சௌபாக்கியவதியிடம். நீங்கள் சொல்லுங்க, நான் செய்கிறேன், எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நான் செய்கிறேன்னு சொல்லி சௌபாக்கியவதி சொல்வாள். நான் எப்படியாவது நான் அந்த கொஞ்ச நேரத்தில் இறந்துருவேன், எனக்கு மனைவி கிடையாது, மக்களும் மகளும் கிடையாது, எந்த ஒரு உறவும் எனக்கும் கிடையாது, நான் இறந்தா எனக்கு இறுதி சடங்கு செய்யக்கூட ஒரு ஆள் கிடையாது, அதனால் உங்கள் மகளை எனக்கு எப்படியாவது மனைவியாக தாராவார்த்து கொடுங்க, நான் இறந்த பிறகு எனக்கு இறுதி சடங்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவள் கோவப்படுவா. உனக்கு என்ன பித்து பிடிச்சி போச்சா, இவ்வளோ வழியில் என் மகளை நீ மனைவியாக ஏற்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய், உனக்கு என்ன திமிரான்னு சொல்லி அவள் கோவப்படுவா. அம்மா, நீங்கள் என் மேலே கோவப்படாதீங்க, நான் என்னோட இறுதி சடங்கு செய்யறதுக்காண்டி தான், எனக்குன்னு யாருமே இல்லாமல் நான் அனாதை இறந்துடக்கூடாதுக்காண்டி தான் இதை ஆசைப்படுறானே தவிர வேறு எதுக்காகவும் இல்லை. எனக்கு இறுதி சடங்கு செஞ்சு முடிச்சோன்னா அவங்க யாரனாலும் கல்யாணம் முடிச்சுக்கிட்டும் பிள்ளைகளையும் பெற்றுக்கிட்டும் அதுக்கு நான் அனுமதி தரேன்னு சொல்லி அந்த திருடன் வாக்கு கொடுப்பான். அதே போல் வந்து அவளும் ஒப்புக்கொள்வாள். ஆலமரத்துக்கடியில் நான் சேர்த்து வச்ச பொன் பொருள் நகை வைரம் வைடூரியம் எல்லாமே இருக்குன்னு சொன்னோடனே அவள் தோண்டி பார்க்க சொல்லுவான் அவன் திருடன். அதே மாதிரி அவளும் தோண்டி வைப்பா, எல்லாமே இருக்கும். இருந்தோடனே அவன் மனசு மாறி தன்னோட மனைவியை பக்கத்தில் ஆறு ஓடிட்டு இருக்கும், அந்த ஆற்றுலேருந்து தண்ணி கொண்டு வந்து அவன் கையில் விட்டு என்னோட மகளை உனக்கு மனைவியாக நான் தாரவாத்து கொடுக்கேன்னு சொல்லி அவள் வாக்கு கொடுப்பாள். அதே மாதிரி அவன் சிறிது நேரத்தில் இறந்துருவான். இறந்தோடனே அவனை வந்து பக்கத்தில் வந்து இறுதி சடங்கு எல்லாமே செஞ்சு அவனோட அஸ்தியை வந்து காட்டில் இருக்கிற ஆற்றுல கரைச்சிருவா. கரைச்சிட்டு தன்னை அந்த பொண்ணு பொருள் எல்லாத்தையும் எடுத்துட்டு பக்கத்து நாட்டு சம்பாவதிங்கிற நாட்டை அடைவா. அடைஞ்சு வந்து சக்கரவர்மனுங்கிற ஒரு அரசர் வந்து ஆண்டு வந்துக்கிட்டு இருப்பார் அந்த நாட்டை. அவர் ரொம்ப வந்து அன்பானவர், அக்கறை உள்ளவர், மக்கள் மேலே செல்வ செழிப்பு வீரம் எல்லாமே நிறைஞ்சவர். அவர் தனக்கு ஒரு வாரிசு இல்லைங்கிற குறை மட்டுமே அவருக்கு இருந்துச்சு. அவர் தன்னோட மனைவியோட பல யாகங்கள், ஹோமங்கள், தர்மங்கள், தானங்கள் எல்லாமே நிறைய செஞ்சார். பூஜை புனஸ்காரங்கள், சிவ வழிபாடு எல்லாமே செஞ்சும் அவருக்கு வாரிசு இல்லைங்கிற பெரிய குறை மட்டும் இருந்துச்சு. சௌபாக்கியவதி அந்த நாட்டில் ஒரு வியாபாரியிடம் இருந்து ஒரு வீட்டை விலைக்கு வாங்கி தன் மகளும் அவளும் சந்தோஷமாக அந்த வீட்டில் வாழ்ந்து வந்தாங்க. இருக்கிற நகை பொன் பொருள் ஆபரணங்கள் எல்லாம் வச்சு சிக்கனமாக குடும்பத்தை நடத்தி தன் மகளை சந்தோஷமாக வேண்டியதெல்லாம் வாங்கி கொடுத்து சந்தோஷமாக பார்த்துக்கிட்டா. வேதவள்ளி தினமும் வந்து கோயிலுக்கு போகிறத ஒரு பழக்கமாக வச்சுருந்தா. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது அங்கே இருந்த ஒரு பிராமணன் மேலே விரும்புவாள், காதல் வயப்படுவான். ஆனால் அவனுக்கு வந்து மதிவதனிங்கிற பரதநாட்டியம் ஆடுறவ மேலே வந்து விருப்பம் ஏற்படும். இருவருமே வந்து மாறி மாறி விரும்பிக்குவாங்களே தவிர வந்து ஒருத்தர் ஒருத்தர் விரும்பிக்க மாட்டாங்க. பிராமணன் வந்து மதிவதனி மேலே விருப்பப்படுவா, வேதவள்ளி வந்து பிராமணன் மேலே விருப்பப்படுவா. ரெண்டு பேருமே அவர் இருவருடைய விருப்பங்கள் வேறுபட்டு இருக்கும். வேதவள்ளி வந்து தன் தோழியான வேலைக்காரியிடம் வந்து தன்னோட விருப்பத்தை வந்து பிராமணரிடம் சொல்லுமாறு வந்து சொல்லியிருப்பா. அவள் வந்து பிராமணரிடம் சொல்லாமல் தன் தாய் வேதவள்ளியோட தாய் சௌபாக்கியவதியிடமிருந்து உங்கள் மகள் வந்து இப்படி விரும்புகிறானோடனே சரி நீ போய் கேட்டுட்டு வான்னு சொல்லி வேலைக்காரியை வந்து பிராமணரிடம் சொல்லி அனுப்புவாள். பிராமணன் வந்து அவனோட விருப்பத்தை சொல்லுவான். எனக்கு வந்து பரதநாட்டியம் ஆடுற மதிவதனி மேலே தான் எனக்கு விருப்பம், அவட்ட போகணும்னா 1000 பொற்காசுகள் வேணும், அதனால 1000 பொற்காசுகள் அவளை தர சொல்லு, நான் அவட்ட வாரேன்னு சொல்லி அவன் வந்து பிராமணன் சொல்லுவான். அதே மாதிரி வேலைக்காரி வந்து சௌபாக்கியவதியிடம் போய் சொல்லுவாள். அவளும் சரின்றுவா. எப்படியாவது திருடன் சொன்னது போல் வந்து இவளுக்கு ஒரு குழந்தை பிறக்கணும், அதனால் வந்து இவ விருப்பப்படி இவ ஆசைப்பட்டவனோடையே சேர்ந்து இருக்கட்டும்னு சொல்லி 1000 பொற்காசுகள் கொடுத்துட்ருவா. பிராமணன்ட்ட போய் கொடுத்துடுவா வேலைக்காரி.
கொடுத்தோடனே அவன் மதிவதனிடம் சென்று தன்னோட ஆசையை தீர்த்து கொண்டு பின்பு மறுநாள் வந்து வேதவழியிடம் வந்து செல்லலாம் என்று யோசிச்சிருப்பான். வேதவழி தன்னை அவன் பிராமணனை நினச்சி கொண்டே வாழ்ந்து கொண்டிருப்பாள். அவனை எப்போ நம்ம திருமணம் செய்வோம் என்று ஏங்கி கொண்டிருப்பாள். வேதவழியிடம் ஒரு நாள் இரவு மட்டும் இருந்துவிட்டு பகல் விடிந்தவுடன் சென்று விடுவான். சிறிது காலம் கழிந்த பிறகு வேதவழி கருவுற்றிருப்பாள். பிராமணனுடன் ஒரு நாள் இருந்ததால் கருவுற்றிருப்பாள் வேதவழி. குழந்தை பிறந்துவிடும். கனவில் சிவபெருமான் தோன்றி இந்த குழந்தையை வந்து 1000 பொற்காசுகளுடன் வந்து அரண்மனை வாயிலில் வைத்து விட்டு செல்லும்படி வந்து சௌபாகியவதி கனவில் சிவபெருமான் தோன்றி கூறுவார். அதேபடி வேதவள்ளியும் சௌபாகியவதியும் இருவரும் குழந்தையை தூக்கி கொண்டு 1000 பொற்காசுகளுடன் அரண்மனை வாயிலில் வைத்துவிட்டு சென்று விடுவார்கள். மன்னர் கனவில் தோன்றி சிவபெருமான் உனக்கு குழந்தை கிடைத்து விட்டது, உன் வாயிலில் போய் சென்று பார், உனக்கு குழந்தை கிடைக்கும் என்று சிவபெருமான் சொல்லிவிடுவார். அதை கேட்ட மன்னர் மகிழ்ச்சியுடன் வாயிற்காவலில் போய் பார்ப்பார். பார்த்தவுடன் குழந்தை இருக்கும். 1000 பொற்காசுகளோடு அதை தூக்கி கொண்டு வளர்த்து நல்லபடியாக வளர்ப்பார். அவர் ஆசை தீர நல்ல சந்தோஷமாக அவனுக்கு ராஜவர்மன் பெயர் சூட்டி பெருமைப்படுவார். அவர் அவனுக்கு பல கலைகளை கற்றுக் கொடுப்பார். வீரம், கலைகள், கல்விகள் எல்லாவற்றிலும் சிறந்து விளங்குமாறு பல கலைகளையும் கற்றுக் கொடுத்து சிறந்த அரசராகவும் தகுதிக்கு அவனை வந்து பல போற்றும்படி வளர்ப்பார். அவருக்கு வயதாகிவிடும். அவர் வயதான பிறகு நாட்டையே வந்து அவனிடம் ஒப்படைத்து விட்டு முடிசூட்டி விட்டு அவர் வந்து வனவாசத்திற்கு சென்று அங்கே தவம் புரிவார் சென்று விடுவார். அங்கே சென்று சிறிது காலத்தில் வந்து அவர் இறந்து விடுவார். இறந்ததை அறிந்த வந்து அரசர் வந்து ராஜவர்மன் தன்னோட தந்தையின் இறுதி சடங்கை செய்துவிட்டு அந்த அஸ்தியை கங்கை கரையில் கரைப்பதற்காக காசிக்கு சென்று கங்கை கரையில் கரைத்து விடுவார். அங்கம் அவருக்கு பிண்டம் கொடுப்பதற்காக பிராமணர்களை அழைத்து பூஜை ஏற்பாடு செய்வார். பூஜை ஏற்பாடு செய்யும் போது வந்து அவர் பிண்டத்தை வந்து யாக குண்டத்தில் போடும்போது 3 கைகள் அந்த பிண்டத்தை வாங்கும். என்னடா இது 3 கைகள் வந்து பிண்டத்தை வாங்குகிறது என்று பிராமணரிடம் பக்கத்தில் இருக்கும் பிராமணரிடம் சொல்வார். கேட்டதும் அவர்கள் ஆச்சரியப்படுவார்கள். என்ன இது 3 கைகள் தெரிகிறதே, ஒரு கைகள் வந்து கையில் காப்பு கட்டியிருக்கிறது, அது திருடனுடைய கைகள் போல் இருக்கிறதே, இன்னொரு கைகள் வந்து அக்னி குண்டத்தில் நெய்யை ஊற்றுவது போல் வந்து கரண்டி தெரிகிறதே, அது பிராமணனுடைய கையாற்றே, இன்னொரு கை வந்து முத்திரை தெரிகிறது, அரசருடைய கைதான் சொல்லி 3 கைகள் தெரிகிறது, யாரிடம் தர வேண்டும் என்று 3 பேரும் குழப்பத்தில் இருப்பார்கள். அரசர் ராஜவர்மன் குழப்பத்தில் இருப்பார்கள். இந்த குழப்பத்திற்கான பதிலை விக்ரமாதித்தன் நீ சொல் என்று வேதாளம் கூறும். இந்த 3 பேரில் யாரிடம் வந்து ராஜவர்மன் வந்து பிண்டத்தை தர வேண்டும் என்று நீ சொல் சொல்லி விக்ரமாதித்தன் சொல்லுடன் விக்ரமாதித்தன் சிறிதும் யோசிக்காமல் பிண்டத்தை திருடனிடம்தான் தர வேண்டும். அவனுடைய சொத்தை வைத்துதான் இவன் வளர்ந்தான். ஆனால் பிறப்பிற்கு காரணமாக இருந்த பிராமணனாக இருந்தாலும் அவன் வளர்க்கவில்லை. அவன் எந்த ஒரு காரணமும் அவன் எந்த ஒரு தந்தைக்குரிய காரணமும் எதுவும் செய்யவில்லை. அதனால் அவன் தந்தையாக மாட்டான். அவனுக்கு பிண்டம் தர வேண்டியதற்கு அவசியம் இல்லை. ராஜாவாக இருந்தாலும் திருடன் கொடுத்த அந்த 1000 பொற்காசுகளை வைத்துதான் அவன் தானமாக பெற்றுதான் அந்த குழந்தையை வளர்த்தான் என்ற பெயர் மட்டுமே அவனுக்கு உரியதே தவிர, வளர்த்தான் என்ற பெயர் மட்டுமே வந்து ராஜாக்குரியதே தவிர அவன் வந்து தகப்பனருக்கான ஸ்தானம் எதுவுமே அவனுக்கு கிடையாது. அதனால் திருடனுடைய ரூபா வைத்துத்தான் அவன் வந்து வேதவழி சௌபாகியவதி குழந்தை எல்லாம் வளர்ந்து அவங்க சௌபாக்கியத்தோடு வாழ்ந்தார்கள். அதனால் வந்து இந்த குழந்தை வந்து அவன் வந்து வாக்கு அளித்தது போல் வந்து வேறொரு திருமணம் செய்தாலும் அவனுக்கு பிறக்கும் குழந்தை வந்து தன்னுடைய குழந்தை என்று அப்போவே அவன் வாக்கு தந்தான். அதனால் வந்து இந்த பிண்டம் வந்து திருடனுக்குரியதா, இந்த அரசன் வந்து திருடனுடைய மகன்தான் என்று விக்ரமாதித்தன் சொல்லவுடன் வேதாளம் திரும்பி முருங்கை மரத்திற்கே சென்று போய் தொங்கிவிட்டது.
வழக்கம் போல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Okay friends, bye.